எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் இன்னைக்கு காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி தான் இருக்குது. பழைய கஞ்சிக்கு தான் சூட மீன் கருவாடு எடுத்திருக்கோம். சூட மீன் கருவாடை வச்சு தான் நம்ம சம்பல் படி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ எப்பவும் போல சூட மீன் கருவாடை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கருவாடு சம்பல் வைக்கிறக்காண்டி எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள்னா, ஒரு தக்காளி வெட்டி வச்சிருக்கோம், 2 பச்சைக்காய் வெட்டி வச்சிருக்கோம், 2 பெரிய வெங்காயம் வெட்டி வச்சிருக்கோம், தேவையான வத்தப்பொடி எடுத்து வச்சிருக்கோம், எண்ணெய் பாக்கெட் எடுத்து வச்சிருக்கோம், 2 வெள்ளைப்பூண்டு வச்சிருக்கோம். இதை போட்டு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம கருவாடு சம்பல் வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கிறோம், பெரிய வெங்காயம் போட்டுக்கிறோம், பச்சைக்காய் போட்டுக்கிறோம். நம்ம அம்மியில் நச்சு வச்சு வெள்ளைப்பொடியும் சேர்த்துக்கிறோம், தக்காளி சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு தக்காளி, வெங்காயம், பச்சைக்காய் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம கருவாடை சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு வத்தப்பொடி போட்டுக்கணும். உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு கருவாடு சம்பல் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு சாப்பிடலாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்மளுக்கு காலை சாப்பாடு என்னன்னா வந்து ஜெனி வந்து கஞ்சி குடிக்க கூடாதனால வந்து வெள்ளனே எழுந்திரிச்சு சாப்பாடாக்கி முருங்கைக்கீரை கூட்டு வச்சு சாப்பிடுறாங்க. நம்மளுக்கு வந்து பழைய கஞ்சி கருவாடு சம்பல் வச்சு சாப்பிட போறாங்க. என்னடா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க. எல்லா சொந்தங்களுமே வந்து ரெண்டு பாப்பாவும் எதிர்பார்த்திருப்பீங்க. ரெண்டு பாப்பாவுமே வெள்ளனையே வந்து அவங்கள வந்து பால்வாடி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சுங்க. சொந்தங்க, இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண இந்த கருவாடு சம்பல் வந்து பழைய கஞ்சிக்கு ஒரு சிறந்த சமையல் கூட சொல்லலாங்க. கருவாடை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மீன்களை மாதிரி வந்து நம்ம கருவாடை அள்ளி சாப்பிட மாட்டோம், கிள்ளி தான் சாப்பிடுவோம். கிள்ளி சாப்பிட்டாலும் வந்து நம்ம வயிறார எவ்வளவு கஞ்சி குடிக்க நினைக்கிறோமோ அவ்வளவு கஞ்சி இந்த கருவாடு சம்பளம் வச்சு நம்ம குடிக்கலாங்க.
பாப்பா ரெண்டு பேரும் இல்லாம நம்ம கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குங்க. நம்ம என்ன பேசணும்னு சொல்றது கூட நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச கருவாட்டு சம்பல் எப்படி இருந்துச்சு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடமையிலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி.
தொடர்ந்து வீடியோவை பாருங்க,
என்ஜாய் பண்ணுங்க.
டாட்டாங்க. பாப்பா ரெண்டு பேரும் இல்ல, அதனால நான் உங்களுக்கு டாட்டா சொல்றேன். அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.